Super star தலைவர் rajinikanth இன்று சென்னை சாலிகிராமத்தில் உள்ள தேமுதிக பொதுச் செயலாளர் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களின் வீட்டிற்கு நேரில் சென்று உடல்நலம் விசாரிச்சிருக்காரு. சமீபத்தில் தான் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். பாராளுமன்ற தேர்தல் வரவிருக்கும் இந்த சூழல்ல பல்வேறு அரசியல் தலைவர்கள் vijayakanth அவர்களை பாராளுமன்ற தேர்தலில் தங்களது கூட்டணியில் சேர்த்து கொள்ள நேரில் சந்தித்து வராங்க. இந்த நிலையில் தலைவர் rajinikanth அவர்கள் தனது நண்பர் vijayakanth-இன் உடல்நலத்தை விசாரிக்க அவரோட வீட்டுக்கு நேரில் போயிட்டு வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்போது அவர் பேசியதாவது, நண்பர் vijayakanth-இன் உடல்நலம் விசாரிக்க வந்தேன். அமெரிக்காவில் இருக்கும்போதே அவரை சந்திக்க முயற்சி செய்தேன், முடியல. நான் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தபோது என்னை பார்க்க வந்த முதல் ஆள் கேப்டன் தான். நான் சிங்கப்பூரிலிருந்து வந்த பிறகு கூட தொலைபேசியில் முதல் ஆளாக உடம்பை பார்த்துக்கோங்கன்னு சொன்னவரும் அவர் தான். அவர் இப்போ அமெரிக்கா போயிட்டு நல்ல ஆரோக்கியத்தோட வந்திருக்காரு. அவரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஆரோக்கியமா இருக்காரு. vijayakanth நல்ல மனிதர். அவர் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். இந்த சந்திப்புல துளி கூட அரசியல் கிடையாது அப்படின்னு பேசினாரு. அப்போது ஒரு செய்தியாளர் ஒருத்தர் தேர்தல் கூட்டணி பற்றி ஏதாவது பேசினீர்களா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. அதற்கு என்னுடைய அரசியல் முடிவை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை பற்றி பேசுவதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் சந்திப்பை முடிச்சுக்கிட்டாரு. தலைவர் ரஜினி அவர்களே vijayakanth சந்தித்ததுல எந்த ஒரு அரசியலும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இதன் பிறகும் பல பேர் பல விதமா பேசுவாங்க பாருங்க. vijayakanth அவர்களை பாராளுமன்ற தேர்தலில் ஏதோ ஒரு கூட்டணியில இணைய சொல்வதற்காக தான் ரஜினி தற்பொழுது vijayakanth சந்தித்தார் அப்படின்னும் ரஜினி மீது இல்லாத பொல்லாத அவதூறுகளெல்லாம் பரப்புவாங்க. ரஜினி எது செய்தாலும் அதில் ஒரு குற்றம் குறை சொல்லி அது மூலமா விளம்பரம் தேட நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. தலைவர் rajinikanth புரட்சி கலைஞர் vijayakanth சந்திப்பை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உடல்நலம் சார்ந்த சந்திப்பா இருக்குமா அல்லது அரசியல் ரீதியான சந்திப்பா இருக்குமா என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.